அனைவருக்கும் இனிய வணக்கம். போன தடவை கதை சொல்லும்போது வந்து சமயோஜித புத்தின்னு ஒரு கதை சொல்லியிருந்திருப்பேன். இப்பயும் அதே மாதிரியான ஒரு சின்ன கதை தான். ஒரு பள்ளியில வந்து மாணவர்களை சுற்றுலாக்கு வந்து அழைச்சிட்டு போறாங்க. அந்த மாதிரி அழைச்சிட்டு போகும்போது வந்து அது வந்து இந்த படகு, அந்த போட் சவாரி எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இடம். அங்க போன உடனே எல்லா மாணவர்களுக்குமே வந்து படகு வந்து பிரிக்கப்படுது. ஒரு ஒரு படகுலயும் 5 பேர் 4 பேர் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அப்போ படகு எல்லாமே போயிட்டே இருக்கும்போது இந்த மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த படகுல உட்காந்துருந்தவங்க, அங்கிள் சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம், நம்ம படகு தான் ஃபர்ஸ்ட் போகணும்னு சொல்ல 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 அவரும் வேக வேகமா வேக வேகமா போயிட்டாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய படகோட்டிகளுக்குன்ட்டு ஒரு எல்லை இருக்கும், அதை தாண்டி வந்து அவங்க வந்து போகக்கூடாது. இந்த மாணவர்கள் சொன்ன குஷியில அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, நல்ல நீண்ட தூரம் போயிட்டாரு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அந்த படகுலயே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி வச்சிருக்காரு. அதுல வந்து அந்த ட்ரிங்க்ஸ் வச்சிருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு சந்தோஷத்துல போக போக கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து குடிச்ச உடனே அவருக்கு கொஞ்சம் அப்படியே கேர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே பார்த்தாங்கன்னா பின்னாடி எந்த படகுமே இல்லை. அப்ப நாங்க தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு மாணவர்கள் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரம் ஆக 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 எந்த படகுமே வரல. இவங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு. அப்ப வந்து இவர்கிட்ட கேக்குறாங்க. அப்ப அந்த படகோட்டி சொல்றாரு, ஆமாப்பா நம்ம தான் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டோம்னு நினைக்கிறேன், சரி நம்ம திரும்பி போயிடலாம்னு சொல்லி சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த படகுல டீசல் வந்து காலியாயிடுச்சு. திரும்பவும் படகை வந்து இவங்களால கொண்டு போக முடியல. இந்த ஒரு சூழல் எல்லாருமே பயத்துல இருக்கும்போது இவருக்கு மட்டும் அப்படியே கண்ணு, அந்த படகு ஓட்டிட்டு வந்திருக்கு நல்ல கண்ணு சொருகு அப்படியே வந்து அந்த படகுலயே படுத்துட்டாரு. மாணவர்களுக்கு பயம், என்னடா ஆச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப அதுல ஒரே ஒரு மாணவன் மட்டும் எங்க போனாலும் ஒரு நோட்டு புத்தகம் கொண்டு போவான் குறிப்பு எடுக்கிறதுக்காக. அப்ப அந்த மாணவன் என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா, அந்த நோட்டுல இருக்கக்கூடிய காகிதங்களை கிழிச்சு கிழிச்சு கிடக்குன்னு கப்பல் செஞ்சு செஞ்சு அதுல அப்படியே அந்த தண்ணியில விட்டுட்டே இருக்கான். அப்ப கூட இருக்கவங்க கேக்குறாங்க, எதுக்காக இந்த மாதிரி கப்பல் செஞ்சு விட்டுட்டு இருக்க அப்படின்னுட்டு. இல்ல இல்ல, இது அப்படியே போச்சுன்னா இதை பார்த்துட்டு கூட நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் வேணா வருவாங்கடா நம்மளை காப்பாத்துறதுக்கு, நம்ம எங்க இருக்கோம் நமக்கே தெரியலடான்னு சொல்லிட்டு அப்படியே நோட்டு ஃபுல்லா எல்லா பேப்பருமே கிழிச்சு கிழிச்சு விட்டாச்சு. அங்க டீச்சருங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தேடுறாங்க. ஏன்னா டைமிங் முடிஞ்சிச்சு. பசங்களை பார்த்தா ஒரு போட்டு காணோம், ஒரு 4 பசங்க மட்டும் குறையறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ்லாம் வந்து எல்லாருமே தேடி எல்லாமே பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கப்பல் விட்டாங்களே அது அப்படியே நனைஞ்சு அப்படியே மிதத்துட்டு அப்படியே வருது. அப்ப அங்க இருக்க வந்து பாக்குறாங்க, என்ன இந்த பேப்பரா மிதந்துட்டு வருது. அப்படி பார்த்தா ஒரு சில கப்பல்கள் வந்து சாயற மாதிரி இருக்கு. என்னடா இது காகித கப்பல் வருது, இப்ப யாரை விட்டுருக்காங்க, அப்பனா வந்து ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கிருந்து காவலர்கள் வேற திசையை நோக்கி அவங்க வரும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து படகுல வந்து குழந்தைங்க நின்றுட்டு இருந்தா அவங்க சத்தம் போட அதுக்கப்புறம் திரும்ப இவங்க போய் அழைச்சிட்டு வந்தாங்க. அப்ப வந்து கேட்டாங்க எல்லாருமே, எப்படிப்பா உனக்கு இந்த மாதிரி ஒரு புத்தி தோணுச்சுன்னு சொல்லிட்டு. இல்ல, இந்த காகித கப்பலை பார்த்தா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு டக்குன்னு எனக்கு வந்து ஒரு யோசனை வந்தது, அதனாலதான் நான் நோட்டை கிழிச்சு வந்து கப்பல்லாம் விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆக எந்த ஒரு சூழல்லையுமே நம்ம வந்து பயப்படாம கொஞ்சம் சிந்திச்சோம்னா அந்த சூழலையே நமக்கு வந்து சாதகமா மாத்திக்கலாம். சரிங்களா? நன்றி.